கரியம்மா மேனியன் கரியம்மா மேனியன் கண்ணன் கடினமா ஒன்னாந்தற்று. என்ன கண்ணியில் ஈன்ற குந்தி தேவி எனக்கு இரண்டாஞ்சத்ரு. எனக்கு கற்பித்த ஆசிரியர் பரசுராமர் மூணாம் சத்ரு. கமதே பசி எனக்கு கமதேன் பசி எனக்கு நான்காம் சத்ரு. எனக்கு இந்திரன் எந்தனுக்கு ஐந்தாம் சத்ரு. கை கொடுத்த பொன்னுருவி எனக்கு ஆறாம் சத்ரு. இன்னைக்கு ஏன் தம்பி அர்ஜுனன் ஏழாம் சத்ரு. இதெல்லாம் கரியம்மா மேனியன் எனக்கு முதல் சத்ராவதி யார் தெரியுமா?
யாரு?
கண்ணன் தான் எனக்கு கடினமான முதல் சத்ராவதி.
அப்படியா? எப்படி சாமி?
அந்த கண்ணன் எப்படி முதல் சத்ராவதி ஆனான் தெரியுமா?
எப்படி?
ஒரு தாய் ஒரு பிள்ளை பார்த்தா பிள்ளை பார்த்த ஞாபகம் இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
இருக்குமில்ல.
இருக்கும். தாய்க்கு.
என் தாய் என்ன இளமையிலே பெற்ற ஒரே காரணத்தை வச்சு
ஆஹா.
தாய் வேறு பிள்ளை வேறாக பிரிக்கும்படி என் தாய்க்கு சோகத்தை ஊட்டி பிள்ளை மேலேயே பாசம் தெரியாம என் பிள்ளை பாசத்தை மறக்கடித்தவரே அந்த கண்ணன் தான்.
ஆஹா. சரி.
அதனால பிள்ளை மேல பாசம் இல்லாம சோகத்தை ஊட்டி மறக்கடிச்சதுனால தான் என் தாயி என்னை தாய் வேறு பிள்ளை வேறாக பிரிக்கடிச்சான் கண்ணன்.
ஆஹா. அடடடடடடடா.
அதனால்தான் முதல் சத்ராவதி
கண்ணன். இரண்டாம் சத்ராவதியா? எப்படி சுவாமி?
இரண்டாம் சத்ராவதி என்றால் எங்க அம்மா என்னை பெற்றாலே ஒரு ஆடவனை திருமணம் செஞ்சு பிறகு பெற்றிருந்தா இந்த நிலைமைக்கு ஆயிருப்பனா?
ஆமா, ஆகாது. ஆமாங்க, திருமணம் செய்து ஒரு பிள்ளை பெற்றிருந்தா இந்த நிலைமைக்கு ஆளாகாது.
கண்ணியிலே ஈன்ற என் தாய் எனக்கு ரெண்டாம் சத்ராவதி.
இரண்டாம் சத்ராவதி.
ஆமா, ஒரு தாய் எத்தனை பிள்ளை வேணாலும் பக்கலாம்.
சரி சுவாமி. ஆமா.
10 பிள்ளை பெக்காம பெற்றாலும் பாராபட்சமா இல்லாமல் நடப்பதுதான் அம்மா.
அம்மா.
ஆனா அந்த மாதிரி எங்க அம்மா என்ன வச்சிருக்கல.
அடடடடடா. எப்படி வச்சிருந்தார்கள்?
நான் அங்கு தேசத்துல இருக்கும்போது கண்ணனுடைய வார்த்தையை கேட்டு,
ஆஹா. சரி.
கர்ணன் உன்னுடைய பிள்ளை தான்,
ஆ. ம்.
அன்னைக்கு தான் எங்க அம்மாளுக்கு சோகத்தை நீக்கி பிள்ளை ஞாபகத்தை உண்டு பண்றான் கண்ணன்.
கண்ணன்.
நாடு கேட்க வந்தாலும் அன்னைக்கு
ஆஹா.
ஞாபகத்தை உண்டு பண்ணி ஐவருக்கு மூத்தவன் கர்ணன் தான் அங்கு தேசத்தை ஆண்டுகிட்டு இருக்கிறான்.
ஆஹா.
இந்த பாரத போர்ல 5 பேர்த்தையும் நிச்சயமா அவன் தான் கொன்னுடுவான் அப்படின்னு தாய்கிட்ட சொன்னான்.
சரி.
இந்த பிள்ளைங்களுக்கு பிழைக்க வேற வழியே இல்லையா அப்படின்னு தாய் கேட்க, இல்லை, பிள்ளைங்க பிழைக்க வேணும்னு உன் கையால் தான் இருக்கு.
இல்லையா? ஆ. ஆஹா.
அங்கு தேசம் சென்று கர்ணன்கிட்ட ஒரு கணை மேல் மறுகணம் தொடுக்க வேண்டாம் என்று சத்தியம் வாங்கிக்கன்னு சொன்னார்.
சென்று. சரி.
அதனால இன்ன போனா அம்மான்னு ஏத்துக்குவானா கர்ணன் அப்படின்னு கேட்டார்.
ஆ.
அம்மா அத்தை, எத்தனையோ பேர் அதுக்கு முன்ன குந்தாது கர்ணனை பேர் கொட்டுற பிள்ளையை நாம பெறாத பிள்ளையை ஏத்துக்கிட்டா என்ன?
ஆ.
எத்தனையோ பேரு நான் தான் அம்மான்னு கர்ணனை அம்மான்னு போய் கூப்பிட்டாருங்க. அதனால கர்ணன் வைக்கக்கூடிய பரிசையில எல்லாம் பின்வாங்கி ஓடிட்டாங்க, நான் பெறாத அம்மான்னு.
ஆஹா. சரி.
இன்னைக்கு நீ போனா அவன் வைக்கக்கூடிய பரிசு எல்லாம் வைப்பான். பரிச்சை வச்சா நீ ஜெயிப்ப, ஜெயிச்ச பிறகு உன் அம்மான்னு ஏத்துக்குவான்.
ஜெயிப்ப. ஏற்றுவார்.
வாடா போலாம்னு அழை. வந்தா பாண்டவரோட வச்சு இருங்க. அவன் வர மறுத்தா அஞ்சு பேரும் உயிரோட வேணும்னா மகனே, அம்மா கிட்ட தான் மகன் வரம் கேட்பான். நான் பெத்த தாய் வாங்கிட்டு ரெண்டு வரம் கேட்கறேன், கொடுக்குறியா கண்ணுன்னு கேளு. அவன் இல்லைன்னு சொல்ல மாட்டான், எதை கேட்டாலும் கொடுப்பான்.
கொடுப்பார்.
அப்படி ரெண்டு வரத்தை முன்ன வாங்கிக்க. வாங்கிய பிறகு உனக்கு பாண்டவர் உன் தம்பிமார்கள் அஞ்சு பேர் எதிரின்னு சொல்றப்பா, அதுலயும் அர்ஜுன் தானே உனக்கு ஜென்ம எதிரி.
ஜென்ம எதிரி.
அரங்கேற்று விழாவிலிருந்து அது முதல் இதுவரை. அதனால பாரத போர் ஒண்ணுன்னு ஏற்பட்டுட்டா தரும வீம நகுலன் சகாதேவன் நான்கு பேர்த்து உயிருக்கு உன்னால் எந்த களங்கமும் வரக்கூடாது.
வரக்கூடாது.
அதுன்னு முதல் சத்தியம்.
முதல் சத்தியம்.
அர்ஜுனன் தான் ஜென்ம எதிரின்னு சொல்ற. ஜென்ம எதிரின்னு சொன்னாலும் அன்றாடம் 1000 குடம் பால் ஊற்றி வளர்த்து கொண்டு வருகிறான் நாகாஸ்திரம்.
சரி.
நீ பாரத போர்ல அர்ஜுன மேல் தொடுப்பதா இருந்தாலும் ஒரு கணைக்கு மேல் மறுகணை தொடுக்க வேண்டாம் என்று ரெண்டு வரத்தை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அத்தை உன் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பொழைப்பார்கள் அப்படின்னு கண்ணன் கொடுத்த சொல்லி கொடுத்த பாயிண்டால தான் எங்க அம்மா வந்து ரெண்டு வரத்தை வாங்கினா.
இருந்தாலும் பொழைப்பார்கள். சரிங்க.
ரெண்டு வரத்தை வாங்கினா என் தாயினுடைய மனசு எப்படி நினைக்குது?
எப்படி
பாண்டவர் அஞ்சு பேரும் உன் பிள்ளைங்க பொழைக்கணும், நானும் உன் பிள்ளை தானே, நான் தானே தலை பிள்ளை, தலை பிள்ளை பொழைக்கணும்னு நினைச்சியா?
பொழைக்கணும்? ஆமா. நினைக்கல.
என் தாய் பெத்த அம்மா ஒரு கண்ணுக்கு விளக்கண்ணு ஒரு கண்ணு சுண்ணாம்பு வச்சுட்டான்.
சரிங்க. அடாடாடாடா. ஓஹோ, ஒரு கண்ணுக்கு விளக்கண்ணு, ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு.
எங்க அம்மா ரெண்டாம் சத்து.
சரி, மூன்றாம் சத்ராவதி யாருங்க?
பரசுராமர்.
அவர் எப்படி உங்களுக்கு சத்ராவதி ஆனார்?
பரசுராமர் எப்படி எனக்கு மூணாம் சத்துனா, இந்த பிரம்மாஸ்திரத்துடைய மகிமை அர்ஜுனுக்கு தெரியும். அந்த மகிமை நான் கத்துக்கணும்னா பரசுராமர்கிட்ட தான் போகணும் அப்படின்னு பரசுராமர்கிட்ட பிரம்மாஸ்திரத்தை மகிமை கற்றேன். கற்ற பிறகு அவரு கொஞ்சம் ஆயாசமா இருக்குது, மடி மேல் படுன்னு மடி மேல் அமர வச்சு நான் பிரம்மாஸ்திரத்தை எப்படி போய் கத்தேன்?
பிறகு எப்படி
அவருக்கு ஏற்கனவே சபதம்,
எப்படி சபதம்?
பீஷ்மரை பரசுராமர் ஜெயம் பெற்றதுனால சத்தியனுக்கு வில்லுவத்தை கற்றுக் கொடுத்ததுனால ஜெயிச்சிட்டான். ஆனா இனிமேல் சத்திரியனுக்கு நான் எந்த மந்திரமும் கற்றுக் கொடுக்கறதுல சபதம்.
சபதம்
இந்த உருவத்துல போனா அவர் கற்றுக் கொடுக்க மாட்டார் என்று நான் பிராமண வடிவிலே சென்று அவரிடத்து அக்னியாஸ்திர பிரம்மாஸ்திரத்துடைய மகிமை கற்றேன்.
என்று
கற்ற பிறகு ஆயாசமா இருக்குது, உன் மடி மேல் படுக்கட்டுமான்னு கேட்டார்.
பிறகு
படுங்க சுவாமின்னு என் மடி மேல் நீண்டு படுத்துட்டாரு.
சரி,
அந்த கண்ணை விட்டானா?
என்ன செய்தார்?
பிரம்மாஸ்திரத்தை கத்துட்டா இவன் ஜெயிக்க முடியாது அப்படி என்று உணர்ந்து கண்ணன் கருவண்டா உருவத்தை மாற்றி என் மடியில படுத்திருக்கும் பரசுராமர் படுத்திருக்க என் தொடையில துவாரம் விட்டுட்டான்.
வந்து யாரு இந்த கருவண்டு? சரிங்க.
இந்த பக்கம் துவாரம் விட்டு இந்த பக்கம் போயிடுச்சு. அசைந்தா நித்திர பங்கு ஆயிடும் வாத்தியாருக்கு.
குருவுக்கு. குருவுக்கு.
ஆமா, அப்படியே அவ்வளவு ரத்தம் போற வரைக்கும் அசையாம அப்படியே அமர்ந்தேன்.
சரி.
இந்த உதிரமானது அவர் முதுகுல பாய்ந்து கண் விழித்து பார்த்து, இவ்வளவு உதிரம் போற வரைக்கும் நீ அசையாம உட்காந்துக்கிற பிராமணை, டேய் பிராமணன் ஒரு துளி உதிரம் கண்டாலும் ஓட்டுவோம் ஒரு கால தூரம்.
பார்த்து பார்த்து பிராமணை.
இவ்வளவு உதிரமும் போற வரைக்கும் நீ அசையாம அப்படியே அமர்ந்து கொண்டு இருப்பதா இருந்தா நீ சத்திரியாக தான் இருக்கட்டும், இருக்கும்.
இருக்கும்.
நான் கற்ற பிரமாத்திரத்துடைய மகிமை பிராமணனா இருந்தா உனக்கு உதவட்டும், சத்திரியாக இருந்தா அந்த மூன்று சமரத்தை உனக்கு பிரமாத்திரம் உதவாது போக்கிற சபித்து விட்டான்.
உதவட்டும்.
பிராமணன் எனக்கு நான்காம் சத்ரு.
சரிங்க. அது எப்படி சத்ருவுக்கானார்?
நான் அங்கு தேசத்தை முடிசூட்டி ஊர்களை வந்த கற்பகரத்துல ஒரு பசுங்கன்றானது பால் கொடுத்து திமிரி வெறியாலையும் ஆயக்காலில் விழுந்து பலியாயிடுச்சு.
சரி.
அடாடா பசுங்கன்று செத்துருச்சே அப்படின்னு பதவிச்சேன். பசுங்கன்றுக்கு சொந்தக்கார பிராமணன் வந்தான். அடே இனச்சாதி இழிகுலத்தான் சேர்ப்பாக்கா, இதுக்குதான் பசுங்கண்ணை கொன்னேன். ஐயா வேணும்னு நான் பசுங்கண்ணை கொல்லல, அது பால் கொடுத்த திமிரு வெறியால் ஆயக்கால் விழுந்து பலியாயிடுச்சு.
சரி.
ஒரு பசுங்கன்று தானே இருந்த பசுங்கன்றுக்காக ஓராயிரம் பசுங்கன்று தர்றேன் அப்படின்னு கெஞ்சினே கதறினே பதறினே என்னை விட்டப்பாடு இல்லை.
அடடடடடா.
டேய் இழிகுலத்தான் எங்கே கிடந்தவன்டா நீ, உனக்கு அங்கு தேசத்தை முடிச்சு விட்டுன ஒரு கருவம், யாருக்கும் கிடைக்காத ஒரு கற்பரதங்கிற ஒரு பவுசு, அதனால தானே என் பசுங்கண்ணை கொன்னுட்ட, இந்த கற்பரதத்தை மேலே ஏற்றி கொண்டுட்டுல மூண்ட சமர்காலத்துல உன் கற்பகரதம் பூமியில பதிந்து போக்களவுன்னு சபித்தான். அதனால் பிராமணன் எனக்கு நான்காம் சத்ரு.
ஐந்தாம் சத்ருவதி யாருங்க?
ஐந்தாம் சத்ரு இந்திரன்.
அது எப்படி?
எப்படி என்றா அதுவும் கண்ணன் பண்ண வேலை தான்.
என்னடா?
இந்திரனிட்ட சென்று பாரத போர்ல உன் மகன் உயிரோட வேணும்னா இந்திரா, நீ பிராமண வழியில போய் கர்ணங்கிட்ட இருக்கிற கவசத்தையும் குண்டலத்தையும் தியாயமா வாங்கிட்டு வா.
வாங்கிட்டு வா.
அந்த தியாயமா வாங்கலன்னா கர்ணன் மடிக்க முடியாது. அந்த அந்த இந்திரன் பிராமண வடிவில் வந்து என் காதில் இருந்த குண்டலத்தையும் மார்பில் இருந்த கவசத்தையும் தியாயமா வாங்கிட்டு போனான்.
சரி.
அந்த இந்திரனுக்கு நான் கவசத்தை குண்டலத்தையும் தியாயமா கொடுக்கணும்னா அண்ணன் தண்ணி இல்லாம 1000 வருஷம் இருக்கணும், நித்திரை இல்லாம இருக்கணும், ஒரு பெண்ணிடத்தில் உடல் உறவு கொள்ளாம இருப்பவன் தான் என்னை ஜெயிக்க முடியும்.
இருக்கணும். ஆஹா.
இந்திரன் நேரா வரா தன் மகனுக்காக பிராமண வடிவில் வந்து என் கவசத்தை குண்டலத்தையும் தேயமா பெற்று போனாரு.
வந்து.
அதனால எனக்கு இந்திரன் ஐந்தாம் சத்ரு.
ஆறாம் சத்ரு யாருங்க?
பொன்னூறு என் பொண்டாட்டி.
ஐயோ, எப்படி?
இந்த சாதி இழிவத்த அந்த சாதின்னு நோக்கி கொண்டே இருந்த நானும் சரியானபடி சத்தியனால தெரிஞ்சு உன் மன்னவன் என்று உணராமல் உனக்கு தம்பி எனக்கு மைத்தனோடு உத்தம் செஞ்சு நீயும் போ.
ஓ, ஆறாம் சத்ராவதி.
ஆறு.
ஏழாம் சத்ராவதி யாருங்க?
என் தம்பி அர்ஜுனன்.
அது எப்படி?
நேருக்கு நேர் நின்னா யுத்தம் பண்ணா,
இல்லையே.
நேரா நின்னா யுத்தம் பண்ணா
செய்யல.
பின்புறமா இருந்து ரோமத்துக்கு ஒரு ஆஸ்திரம், மற்றொன்று ஆந்திரிக வானத்தால் உயிர் வதைக்குன்னு ஆந்திரிக வானத்தை தொடுத்துட்டு போயிட்டான். அதனால இன்னைக்கு என் தம்பி அர்ஜுனன் ஏழாம் சத்ராதி ஆயிட்டான். என்ன செய்வது? இந்த திரேகத்தில் இருந்து உடலை விட்டு உயிர் போகாம என்னை வாட்டி வதைக்குது.
பாவம். சரி.
உயிர் போகல, சல்லடை கண்ணு போல் திரேகம்லாம் தச்சிருக்கு.
பாவம்.
என்ன செய்வது?
பாவம் பாவம் பாவம்.